Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, அமலுக்கு வந்த மின்சார கட்டணம் உயர்வு, யூனிட்டுக்கு எவ்வளவு உயர்வு தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஒரு யூனிட்டுக்கு இருபது பைசா முதல் ஐம்பத்தி ஐந்து பைசா வரை மின் கட்டணம் அதிகரித்துள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதி முதலே இக்கட்டணம் உயர்வு அமலுக்கு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி ஜீரோ முதல் நானூறு யூனிட் மின் பயன்பாட்டுக்கான கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் நான்கு புள்ளி அறுபதிலிருந்து இருபது காசுகள் அதிகரித்து ரூபாய் நான்கு புள்ளி எண்பதாக உயர்ந்துள்ளது. நானூற்றி ஒன்று முதல் ஐநூறு யூனிட்டுக்கான கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஆறு புள்ளி பதினைந்து என்பதில் இருந்து ரூபாய் ஆறு புள்ளி நாற்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. ஐநூற்றி ஒன்று முதல் அறுநூறு யூனிட் மின் நுகர்வோருக்கு ரூபாய் எட்டு புள்ளி பதினைந்து கட்டணம் பெறப்பட்ட நிலையில் இப்போது ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்தாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அறுநூற்றி ஒன்று முதல் எட்நூறு யூனிட்டுகளுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி இருபதாக இருந்த மின் கட்டணம் ரூபாய் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஐந்தாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் எட்நூற்றி ஒன்று முதல் ஆயிரம் யூனிட்டுக்கான மின்சார கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் பத்து புள்ளி இருபதாக இருந்தது. இப்போது ஐம்பது காசுகள் அதிகரித்து ரூபாய் பத்து புள்ளி எழுபதாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல ஆயிரம் யூனிட்டுக்கு அதிகமான மின் நுகர்வுக்கான கட்டணமும் யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் பதினொன்று புள்ளி இருபத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து காசுகள் கூடி ரூபாய் பதினொன்று புள்ளி எண்பதாக அதிகரித்துள்ளது. இதற்கிடையே தமிழக அரசின் இந்த மின் கட்டண உயர்வு எதிர்க்கட்சியான அதிமுக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதனால் சாமானிய மக்களும் சிறு குறு தொழில்கள் செய்வோரும் பாதிக்கப்படுவார்கள் என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மேலும் இது திமுக அரசின் தொடர் மக்கள் விரோத போக்கை காட்டுகிறது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். மின் கட்டண விவரம்: நானூறு யூனிட் வரை ரூபாய் நான்கு புள்ளி அறுபதிலிருந்து ரூபாய் நான்கு புள்ளி எண்பதாக உயர்வு. நானூற்றி ஒன்று முதல் ஐநூறு யூனிட் வரை ரூபாய் ஆறு புள்ளி பதினைந்திலிருந்து ஆறு புள்ளி நாற்பத்தி ஐந்தாக உயர்வு. ஐநூற்றி ஒன்று முதல் ஆறு யூனிட் வரை ரூபாய் எட்டு புள்ளி பதினைந்திலிருந்து ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்தாக உயர்வு. அறுநூற்றி ஒன்று முதல் எட்நூறு யூனிட் வரை ஒன்பது புள்ளி இருபதாக இருந்த மின் கட்டணம் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஐந்தாக உயர்வு. எட்நூற்றி ஒன்று முதல் ஆயிரம் யூனிட் வரை பத்து புள்ளி இருபது முதல் பத்து புள்ளி எழுபதாக உயர்வு. ஆயிரம் யூனிட்டிற்கு மேல் பதினொன்று புள்ளி இருபத்தி ஐந்தாக இருந்தது பதினொன்று புள்ளி எண்பதாக உயர்வு. மேலும் வணிக மின் கட்டண விவரம்: ஐம்பது யூனிட்டுக்கு மேல் ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபதிலிருந்து பத்து புள்ளி பதினைந்தாக உயர்வு. அடுக்குமாடி குடியிருப்புக்கான ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் எட்டு புள்ளி பதினைந்திலிருந்து எட்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்தாக உயர்வு. குடிசை குறு நிறுவன மின் கட்டணம் ஐம்பது கிலோ வாட்டுக்கு மேல் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஐந்தாக உயர்வு. விசைத்தறிகளுக்கு ஐநூறு கிலோ வாட்டுக்கு மேல் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஏழு புள்ளி அறுபத்தி ஐந்திலிருந்து ரூபாய் எட்டாக உயர்வு. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.